வணக்கம். writer santhanam speaks என்ற எனது யூடியூப் சேனலின் நூற்றி இருபத்தி ரெண்டாவது காணொலிக்கு தெரிந்தெடுக்கப்பட்ட பார்வையாளர்களை, ஆன்மீகத்தில் ஈடுபாடு உடையவர்களை வரவேற்பதில் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞானி யூஜி கிருஷ்ணமூர்த்தியினுடைய நினைவு தினத்தன்று ஒரு காணொலியை உருவாக்கியிருந்தேன். அதன் பிறகு இன்று பிரிதொரு அசல் ஞானியான திருவண்ணாமலை முனிவர் ரமண மகரிஷியினுடைய நினைவு தினத்தை ஒற்றி இந்த காணொலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதினாறாம் பதினான்காம் தேதி இரவு எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு ரமண மகரிஷி பரிநிர்வாணம் அடைந்தார் திருவண்ணாமலையில். அப்போது வானத்தில் ஒரு ஒளி ஒன்று ஊர்ந்து அண்ணாமலையனுடைய மலை உச்சியை தாண்டி சென்றதை பல ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்ததாக அன்றைய செய்தி அன்றைய செய்தித்தாள்கள் எல்லாம் செய்தி வந்திருந்தது. இது மறுப்பதற்கில்லை, இது ஒரு சரித்திர நிகழ்வு. எல்லா ஞானிகளும் ஒளி வடிவமாகவே இறைவனை அடைகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒளி ஒன்றுதான், அது உடம்பாக உருப்பெறும் பொழுது ரமண மகரிஷியாகவும் மாணிக்கவாசகராகவும் வள்ளலாராகவும் திருமூலராகவும் அது உருமாறுகிறது என்பதுதான் உண்மை. ரமண மகரிஷி பரிநிர்வாணம் அடைந்த பொழுது எனக்கு வயது மூன்று. எனது சொந்த ஊர் மதுரை. ரமணருக்கு ஞானம் கிடைத்த ஊர். அவர் படித்த கிறித்துவ பள்ளியிலும் பிற்காலத்தில் நானும் படித்தேன் என்பதால் என் என்பதாலோ என்னவோ எனக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு அதிகரித்து கொண்டே வருகிறது. அவர் எழுதிய கவிதைகளையும் அவர் ஆற்றிய உரையாடல்களையும் நான் தொடர்ந்து வாசித்து கொண்டே இருக்கிறேன். எல்லா ஞானிகளுடைய நூல்களையும் கவிதைகளையும் படித்தபடி இருந்தாலும் நமது கண் முன்னாலே வாழ்ந்த ஒருவரை பற்றி வாசிப்பது, அவர் சொல்லிய உபதேசங்களை நாம் அறிவது, அதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் இல்லையா? ஆக ரமணர் இறுதி நாள் இறுதி நாளில் நான் பிறந்தேன் என்பது அந்த தொடர்பை நினைத்து நான் ஆச்சரியப்படுவது உண்டு. அவர் எழுதிய கவிதைகளில் ஒன்று, அறிவு அறியாமை அற்ற அறிவே அறிவாகும் உந்தி பெற, அறிவதற்கு ஒன்றில்லை உந்தி பெற என்று சொல்கிறார். நாம் அறிவு என்று சொல்வது சிந்தனையிலிருந்து பெற பெறக்கூடிய அறிவு, அது படிப்பிலிருந்து நூல்களிலிருந்து வரக்கூடிய அறிவு. ஆனால் மெய்யறிவு என்பது இந்த அறிவோடு சேராதது, இதற்கு அப்பாற்பட்டது. இதைத்தான் நமது உபநிட நூலான கேனா உபநிடத்தில் இவ்வாறு சொல்லப்படுகிறது. யார் ஒருவர் இதை அறிந்திருக்கிறாரோ, அறிந்ததாக சொல்லுகிறாரோ அவர் அறியவில்லை. யார் ஒருவர் அதை அறியவில்லை என்று சொல்லுகிறாரோ அதை அவர் அறிந்திருக்கிறார் என்று சொல்லுகிறது.
அதே மாதிரி திருமூலரும் அறிவு அறிவு என்று அரற்றும் இவ்வுலகம், அறிவு அறியாமை யாரும் அறிந்திலர், அறிவு அறியாமை கடந்து அறிவானால் அறிவு அறியாமை அழகியதாமே. நாம் நாம் சொல்லக்கூடிய அறிவு அறியாமை என்ற நிலையிலிருந்து கடந்து உள்ள அந்த இருப்பதற்குத்தான் மெய்யறிவு என்று பெயர் என்று திருமூலரும் அதை ஆமோதிக்கிறார். வள்ளுவரும் அரிதொரும் அறியாமை கண்டற்றால் என்கிறார். பிரபஞ்ச விஞ்ஞானிகளை எடுத்துக்கொண்டால் தினமும் ஏதோ ஒரு கண்டுபிடிப்பு நமது கவனத்திற்கு வருகிறது. ஆனால் உண்மையில் அவர்கள் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க கண்டுபிடிக்காததுதான் வளர்ந்து கொண்டே வருகிறது. ரமணர் காலத்தில் அவருக்கு உதவியாக ஒரு மலையாள பையன் வந்து சேர்ந்தார். அவருக்கு பெயர் குற்றேவல் குஞ்சு சுவாமி. அவர் எழுதிய நூலின் பெயர் தமிழ் நூல், தமிழில் நூல் எழுதியிருக்கிறார். அவருடைய ரமணருடைய பரிநிர்வாணத்திற்கு பிறகு அந்த நூலின் பெயர் எனது நினைவுகள். அதில் ஒன்று ரெண்டு வாசகங்களை மட்டும் பார்வையாளர்களுக்காக வாசிக்கிறேன். அதாவது இந்த குஞ்சு சுவாமி அவர்கள் ரமணரை சுற்றி அறிவாளிகள் எல்லாம் இருந்த பொழுது படிக்காத இந்த சுவாமி அவர்களை பார்த்து ஆச்சரியப்பட்டு திகைத்து நிற்கும் பொழுது ரமணர் அவரை அருகே அழைத்து இவ்வாறு சொல்கிறார். தன்னில் தானாயிருக்க படித்தால் எல்லாம் படித்ததாகும். நான் எந்த வேதாந்த பாடம் கேட்டேன்? தான் தானாயிரு இருந்தால் ஹிருதயத்திலிருந்து வரும் எதிரொலி அனுபவமாகவும் சுருதி சம்பந்தமாகவும் இருக்கும். இதைத்தான் தெய்வ வாக்கு என்று சொல்லுவது. ஆக ஞானிகள் வாக்கெல்லாம் நமது வாக்கு அல்ல, அது தெய்வ வாக்கு. இன்னொரு பாராகிராஃப், ஒரு பத்தியை வாசிக்கிறேன். அனுகிரகம் சதா நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ரமணர் சொன்ன வாசகம். அனுகிரகம் சதா நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அனுகிரக அனு அனுகிரகிப்பதென்பது ஒரு தொழில் அல்ல. அது நிரேதுகமாயும் இயல்பாயும் இடையறாது நிகழ்வது. அகமுக முகமாய் சிரத்தையோடு செய்யும் நிரந்தர தியானத்தால் அனுபவமாவது. மற்றைப்படி இப்படியென்றும் அப்படியென்றும் இது விவரிக்கக்கூடியதன்று. மெய்மையை இது இப்படி அது அது அப்படி என்று நம்மால் விவரிக்க முடியாது என்று ரமணர் மட்டுமல்ல எல்லா ஞானிகளும் சொல்வது. சிந்தனைக்கரிய சிவனே என்பது மாணிக்க வாசகர் வாசகம்.
சிவப்பிரகாச பிள்ளை என்ற ஒரு ஒருவர் ரமணரை அடிக்கடி சந்தித்து அவருடைய உபதேசங்களை கேட்டிருக்கிறார். அவர் குறித்தும் அவர் ஒரு நூலை எழுதியிருக்கிறார். நான் யார் என்ற மிகவும் பிரசித்தி பிரசித்தமான நூல். அதில் சிவபிரகாசம் பிள்ளை சில கேள்விகளை ரமணரிடம் கேட்டு அதற்கு பதில் பெறுகிறார். அதை வாசித்து ரமணருக்கு அஞ்சலி நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். ஞான திருஷ்டி என்றால் என்ன? சிவபிரகாசம் கேட்ட கேள்வி. சும்மா இருப்பதற்குத்தான் ஞான திருஷ்டி என்று பெயர். சும்மா இருப்பதாவது மனத்தை ஆத்மஸ்வரூபத்தில் லயிக்கச் செய்வதே அன்றி பிறர் கருத்து அறிதல், முக்காலம் உணர்தல், தூரதேசத்தில் நடப்பன அறிதல் ஆகிய இவை ஞான திருஷ்டி ஆக மாட்டான். சில சாமியார்களெல்லாம் இந்த பிளாக் மேஜிக் என்று சொல்லி சில அதிசயங்களை நிகழ்த்துகிறார்கள். அதுவெல்லாம் ஞானம் அல்ல என்று சொல்லுகிறார். அடுத்த கேள்வி, நிராசைக்கும் ஞானத்திற்கும் சம்பந்தம் என்ன? நிராசையே ஞானம். நிராசை வேறு, ஞானம் வேறு அன்று. உண்மையில் இரண்டும் ஒன்றே. நிராசை என்பது ஒரு பொருளிலும் மனம் செல்லாமல் இருப்பது. ஞானம் என்பது ஒரு பொருளும் தோன்றாமல் இருப்பது. என்றால் அந்நியத்தை நாடாதிருத்தல் வைராக்கியம் அல்லது நிராசை, தன்னை விடாதிருத்தல் ஞானம். விசாரணைக்கும் தியானத்திற்கும் பேதம் என்ன? விசாரணையாவது தன்னிடத்திலேயே மனதை வைத்துக் கொண்டிருப்பது. தியானமாவது தன்னை பிரம்மம் என்றும் சச்சிதானந்தம் என்றும் பாவிப்பது. அகம் பிரம்மாஸ்மி. முக்தி என்றால் என்ன? மிக முக்கியமான கேள்வி. பந்தத்தில் இருக்கும் தான் யார் என்று பதில் சொல்கிறார் ரமணர். பந்தத்தில் இருக்கும் தான் யார் என்று விசாரித்து தன் யதார்த்த சொரூபத்தை தெரிந்து கொள்வதே முக்தி. இந்த மாதிரி நறுக்கு தெரித்தாற் போல ஞானத்திற்கு விளக்கம் நான் தமிழில் வேறெங்கும் கேட்டதில்லை, படித்ததில்லை. கவிதை கவிதைகளெல்லாம் படித்திருக்கிறேன். தாயுமானவர் பாடியிருக்கிறார், மாணிக்கவாசகர் பாடியிருக்கிறார். ஆனால் ஒரே நடையில் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுவதில் ஆங்கிலத்தில் சொன்னவர் யூஜி கிருஷ்ணமூர்த்தி. ஆனால் தமிழில் மிகவும் தெளிவாக சொன்னவர் நமது திருவண்ணாமலை முனி ரமண மகரிஷி. அவருக்கு எனது அஞ்சலி. நன்றி.